350 ஏக்கர் தரமான செம்மண் பூமி, தார் ரோட் ஃபேஸில், கட்ரோடு தார் ரோட் ஃபேஸில் இடமானது அமைஞ்சிருக்கு. தார் ரோட் ஃபேஸு 600 அடி வரும். வற்றாத கிணறுகள், தரமான செம்மண் பூமி. ஒரு ஏக்கரே 10 லட்ச ரூபா. நெகோசியபிள் ரேட்டு தான். நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் ரேட்டு. இப்படி பல வசதிகளோட 150 ஏக்கருக்கு மாந்தோப்பு, இப்படி பல வசதிகளோட இந்த இடமானது விற்பனைக்கு வந்திருக்கு. மெயினான லொக்கேஷன்லேயே நம்ம மதுரை மாவட்டத்திலேயே இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 350 ஏக்கரு தரமான செம்மண் பூமி, மலை அடிவாரத்துக்கு கீழேயே வந்துடும். 150 ஏக்கரில் மாமரமும் காய்த்து கொண்டிருக்கு. வருமானம் வரக்கூடிய மாமரங்கள் இருக்குது. மீதி இடம் எம்டி லேண்டு தான், சும்மா தான் கிடக்கு. லேபர் தங்குறதுக்கு வீடு ஒரு 5-6 வீடு இருக்குது தனித்தனியாக. இதுதான் வீடு லேபர் தங்குறதுக்கு. அது போக 7 போரு, 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு, இப்படி சகல வசதியோடு இந்த இடமானது இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை ஃப்யூச்சரில் ஏதாவது பெரிய ஃபார்மாக டெவலப் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. அனைத்து மரங்களும் வரக்கூடிய மண், நல்ல தரமான செம்மண் பூமி. இது போக வேப்ப மரம், புளிய மரம், வாழை, இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதுவும் மலை அடிவாரத்துக்கு கீழேயே வந்துடும். ஒரு தரமான இடங்க. அது நம்ம மதுரை மாவட்டத்திலே இருக்குது. மதுரை மாவட்டத்தில் இவ்வளோ ஒரு லோ பட்ஜெட்டில் இப்படி ஒரு செம்மண் பூமி கிடைக்காதுங்க. சரியான ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா APM land ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு பயன்படாட்டினாலும் உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ரிலேட்டிவுக்கு, இல்லை உங்கள் தெரிஞ்ச கம்பெனிகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இதுபோல் நல்ல தகவல்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி லோ பட்ஜெட் பூமிகளை விட்டுறாதீங்க சான்ஸை. பாருங்கள், தரமான மண்ணாக இருக்குது, நல்ல மலை அடிவாரமாக இருக்குது, மாமரங்கள் நிறைந்த பகுதி. ஒரு ஏக்கரின் விலையே 10 லட்ச ரூபா தான். விலையை குறைச்சி பேசிக்கலாம் நேரடியாக ஓனர்கிட்டையே. நல்லா கட்ரோடு தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாமல் இந்த இடத்த கைப்பற்றிக்கிறங்க. இது உங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பாக அமையட்டும்.